வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனால இருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே சாஜி கம்பி கடைக்கு ஆப்போசிட்டில் ஏற்கனவே போட்டிருந்தோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 1 சென்ட் 1.5 சென்ட்டில் ஒரு 3 மனை, மொத்தத்தில் டோட்டலாக 3 மனை வந்திருக்கு சேல்ஸுக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருந்தோம், ஒரு 10 மனை வந்திருந்ததுன்னு அது டக்குன்னு சேல் ஆயிடுச்சு. இப்போ அது பக்கத்துலேயே வந்திருக்கு. 1 சென்ட் 1.5 சென்ட்டுமா மொத்தத்திலே 3 மனை தான் இருக்குது. நீங்கள் கடையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கட்டினாலும் எடுத்துக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான இடம். இதான் லேண்டு. கரெக்டாக 100 மீட்ரு மெயின் ரோட்லேருந்து ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. நீங்கள் குத்துக்கல் வலசை ரவுண்டனாலிருந்து பாலன் முருகன் டீ கடை வழியாகவும் போயிடலாம். அதே மாதிரி சாஜி கம்பி கடைக்கு ஆப்போசிட்டில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், அந்த இடத்தோடையும் அந்த வழியோடையும் போயிடலாம். அதுக்கு பக்கத்து இடம் தான் இது சேல்ஸுக்கு வந்திருக்கு. தொழில் சார்ந்த தேவைக்கோ இல்லை முதலீட்டுக்கோ ஒரு சூப்பரான இடம், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்ட நினச்சிங்கன்னா ஒரு நல்ல இடம். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது, கார்னர் பீஸு. நீங்கள் 1 சென்ட் 1.5 சென்ட் 2 சென்ட் இப்படி எப்படினாலும் பிரித்து வாங்கிக்கலாம். இன்னும் பிரிக்கலை, பிரிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அளவு தான் கிடைக்கும். இப்போ வாங்கினீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் கூட வாங்கிக்கலாம், இல்லை 3.5 சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். இது கரெக்டாக பாலமுருகன் டீ ஸ்டால் இதுலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் தான் இடம். ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. தென்காசி ரோட்லேருந்தும் போயிடலாம், குத்துக்கல் வலசை ரோட்டிலேருந்தும் போயிடலாம். இது கரெக்டாக ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது காமராஜர் நகர் அப்ரூவல் பிளாட்டு. பக்கத்துலேயே அப்பார்ட்மெண்ட் கடைகள்லாம் இருக்குது. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டுன்னு கட்டினாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைக்குனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். இல்லை குடோன் அமைக்கனாலும் சரி, நல்ல இடம். 20 அடி ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இதான் லேண்டு. கரெக்டாக ஒரு 4 பனைமரம் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்கும் பேக்கில் வீடு இருக்குது. நீங்கள் வடக்கு பார்த்து 60 அடியும் மேற்கு பார்த்து 40 அடியும் இருக்குது. அகலம் நீளம். இந்த 60 அடியில் நீங்கள் கீழ்ப்பக்கமாக 2.5 சென்டோ 3 சென்டோ தேவைன்னு எடுத்துக்கலாம். மேல் பக்கமாக 3 கடையாக பிரித்து கொடுக்குறாங்க. இல்லை உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாம். 1 சென்டிலிருந்து கொடுக்குறாங்க. இல்லை மொத்தமாக வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் சரி, ஒரு நல்ல இடம். ஃபியூச்சரில் பயங்கரமாக டெவலப் ஆகும். ஏன்னா இந்த குத்துக்கல் வலசை அப்படிங்கிறது தென்காசி மாவட்டத்திலே ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா. ஏன்னா ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே போக்குவரத்து பிரச்சனை கிடையாது, எல்லா வசதியும் இருக்க ஒரு ஏரியா. இதுக்கு கீழ்ப்பக்கமாக உங்களுக்கு ஊராட்சி, அதாவது குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து இடம் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பக்கமாக எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். கரெக்டாக 60க்கு 40 அப்படிங்கிற அளவில் இருக்குது. 5.5 சென்ட் மொத்தம். நீங்கள் மொத்தமாக கேட்டால் ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இல்லை பிரித்து 1 சென்ட்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. சாஜி கம்பி கடை அது. அதுலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் கூட வராது மொத்தத்தில். நீங்கள் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. நீங்கள் தென்காசி ரோட்லேருந்து வந்துடலாம், குத்துக்கல் வலசை ரோட்லேருந்து வந்துடலாம். ரெண்டும் காமனாக இருக்கும். 100 மீட்ரு இல்லை கூட போனால் ஒரு 125 மீட்டர் இருக்கும் மொத்தத்திலே இடம்.
அவங்க பிளான் படி மேற்க பார்த்து 2 கடையும் வடக்க பார்த்து 3 கடையுமா போடுறாங்க. இல்லை நீங்கள் வடக்கு பார்த்து வீடு கட்டணும்னு நினச்சா ஒரு 2.5 சென்டோ இல்லை 2.75 சென்டோ 30க்கு 40 அப்படிங்கிற அளவில் வாங்கிக்கலாம். மேற்கு பார்த்து 2 கடை போடுறாங்க. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். சின்ன சின்ன பட்ஜெட்டில் ஒரு வெல்டிங் பட்டுற, ஒரு ஒர்க் ஷாப்பு, இல்லை ஒரு சின்னதாக ஒரு மினி கிளினிக்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணுனாலும் ஒரு நல்ல இடம் இது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இவ்வளோ தான் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இந்த சதுர ஷேப்பில் பக்கத்தில் தெற்கு பக்கமாக தெரிகிறது வந்து நம்ம ஏற்கனவே போட்டு சேலான இடம். சாஜி கம்பி கடையிலேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடும். 2 ரோடு இருக்குது. ஒன்று ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு வழி போகிற ரோடும், ஒன்று கம்பி கடைக்கு ஏத்தாப்புல உள்ள ரோடும். 2 ரோடுமே நல்ல ஆக்சஸ் இருக்குது. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக 100 மீட்டர் தான். கமர்ஷியல் தேவைக்கு ஒரு நல்ல இடம். முன்னாடி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த குத்துக்கல் வலசை ரவுண்டாக நமக்குள்ள இல்லாத இடமே கிடையாது. ஏற்கனவே ஒரு ஹைபர் மார்க்கெட் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, அதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். கரெக்டாக ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. வேல்ஸ் வித்யாலயா ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்துடும். உங்களுக்கு ஸ்கூல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நீங்கள் வீடாக கட்டணுன்னா கூட கட்டிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். நம்ம ஏற்கனவே இதுதான் போட்டு சேல் பண்ணோம். கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு ஒரு மாதத்துலேயே. இதே ரோட்டில் வந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த இடத்துல கொண்டு விட்டுரும் கரெக்டாக. நீங்கள் சாஜி கம்பி கடையிலேருந்து வர ரோடு இது. இதுலேருந்து நேரம் எடுத்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரே ரோடு நேராக வந்துடும். இதுதான் குத்துக்கல் வலசை ரவுண்டனா ஈஸி பைக்கு பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லாகவே கமர்ஷியல் தான். நல்ல ஒரு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இல்லாத உங்களுக்கு கடைகளே கிடையாது. அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. குத்துக்கல் வலசை நீங்கள் தென்காசியில் வாங்காத சாமான் நீங்கள் குத்துக்கல் வலசையில் வாங்கிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. போக்குவரத்து பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கமர்ஷியலுக்கு எல்லாருமே 1 சென்ட் 1.5 சென்ட் இடம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொடுக்க முடியலை நம்மளால் மெயின் ரோட்டு மேலே. அதனால் பக்கத்தில் பக்கத்தில் வர்றது மனைகள் நம்ம அப்படி போட்டுகிட்டே இருக்கோம். இதான் பாலமுருகன் டீ கடை. இதுலேருந்து அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் வந்துடும். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் வரும். இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் தான் நிறையா இருக்குது. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது மெயின் ரோடு, இது இடம், அவ்வளோதான். அந்த பனைமரம் நிற்கிறது இடம். இது ஃபுல்லாக காம்ப்ளெக்ஸ் தான். இந்த பக்கம் ஃபுல்லாகவே தார் ரோடு எல்லா பக்கமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காமராஜர் நகர் அப்ரூவல் பிளாட்டு. அதனால் இந்த ரோடும் தார் ரோடாக ஆயிரும் சீக்கிரமே.
ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு போகிற மொதல் ரைட்டு நேர இடம் இதான் அந்த காம்ப்ளெக்ஸு. காம்ப்ளெக்ஸ் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். கரெக்டாக இதான் இடம். இந்த பக்கம் போனீங்கன்னா ஆஜி நம்ம கம்பி கடை வந்துடும். கீழ்ப்பக்கம் போனீங்கன்னா காமராஜர் நகர் வீடுகள் வந்துடும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸோட ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. மேற்கு பார்த்து 2 கடையும் வடக்கு பார்த்து 3 கடையுமா போடுறாங்க. இல்லை மேற்கு பார்த்து 3 கடையாக வடக்கு பார்த்து 2 கடையாகவும் நம்ம பிரித்து எப்படி கேட்கமோ அப்படி கொடுத்துருவாங்க. இல்லை 2.5 சென்ட் 2.5 சென்டா, இல்லை 2.75 சென்ட் 2.75 சென்டாக கூட வாங்கிக்கலாம். இன்றைக்கி கல் ஊனிடுவாங்க. அதனால் கல் ஊன்னதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற மாதிரி தான் நம்ம வாங்க முடியும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். பின்னாடி பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடம். அதனால் நீங்கள் ஒரு பக்கமாக எப்படி எந்த டைப்லனாலும் கட்டிக்கலாம். ஒரு குடோன் அமைக்கணுனாலும் ஒரு நல்ல இடம். வடக்கு பக்கம் 60 அடியும் மேற்கு பார்த்து 40 அடியும் இருக்குது. 60க்கு 40 கரெக்டாக 5.5 சென்டு இடம். இந்த இடத்துல நீங்கள் 2.75 சென்டாக வாங்கினீங்கன்னா 30க்கு 40 அப்படிங்கிற அளவு வரும். இல்லை அப்படின்னா கரெக்டாக 16.5க்கு 40 அப்படிங்கிற அளவில் ஒவ்வொரு கடைகளும் கொடுக்குறாங்க. கரெக்டாக 1.5 சென்ட் வரும். 16.5க்கு 40 அப்படிங்கிறது 1.5 சென்ட். வடக்கு பக்கம் 3 கடையும் மேற்கு பக்கம் 2 கடையுமா இருக்கும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் எப்படி இருக்குது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. 3 பிளாட்டு தான் மொத்தத்தில் இருக்குது. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஓனர் ரேட்டு போட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
போடுறவங்க நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம்.
இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.